வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வந்து அவங்க ஒருத்தரோட முகத்தை பார்த்தாலே அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்ன தேவை அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் ஒருத்தரோட முகத்தை பார்த்து அவங்களுக்கு விட்டமின் குறைபாடு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி விரிவாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது ஒரு ஒருத்தரோட உடலில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குதா இல்லையான்னு ரத்த ச பரிசோதனை செஞ்சு தான் பார்க்க முடியுங்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரோட உடல்நிலை எப்படி இருக்குது அவரது முகத்தை அவங்களுடைய முகத்தை வச்சே சொல்லிடலாம். அதாவது வந்து போதுமான தூக்கம் இல்லைன்னா நமது கண்களில் எப்படி காட்டு கொடுக்குதோ அதே மாதிரி தான் நம்மளோட விட்டமின் சத்து குறைபாடு இருந்தாலும் நம்ம ஒருத்த முகத்தை வச்சே காட்டி கொடுத்துரும். ஆமாங்க, அதுக்கு என்னென்ன அறிகுறி அதை பற்றி நம்ம என்ன விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களுடைய முகம் வந்து வெளியிறது போல தெரிஞ்சிச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து விட்டமின் பி டுவெல் குறைபாடு தான் காரணம். அதனால் நாள் முழு வந்து சோர்வாக இருப்பாங்க, ஞாபக சக்தி குறைவாக இருக்கும். அந்த மாதிரி உணரும் போது நம்ம உடலுக்கு வந்து பி டுவெல் சத்து வந்து தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி பி டுவெல் நிறைந்த உணவை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க. அதாவது பி டுவெல் நிறைந்த உணவு என்னென்ன அப்படின்னா மத்தி மீன், சூறை மீன், சீஸு மற்றும் பால். இதை நிறைய எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கிற விட் சத்து குறைபாட்டை வந்து நீக்கிடலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து வாய்ப்புண் வந்து நிறைய பேர்த்துக்கு ஏற்படும். வாய்ப்புண் எதனால் ஏற்படுதுன்னா நம்ம உடம்புல வந்து இரும்பு சத்து மற்றும் விட்டமின் பி குறைபாட்டினால தான் ஏற்படுது. இதனால் விட்டமின் பி நிறைந்த பி பி நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது வந்து சிவப்பு இறைச்சி, சால்மன் மற்றும் பால் வந்து அதிகமாக சாப்பிடணும். நிறைய பேர்த்துக்கு வந்து முடி வந்து உடை உடைய ஆரம்பிக்கும். அப்படி உடைய எதனால் உடைய ஆரம்பிக்குதுன்னா அவங்களுக்கு விட்டமின் பி செவன் மற்றும் பயோட்டின் குறைபாடு காரணமாக தான் முடி வந்து உடையுது. அவங்களுக்கு வந்து பொடுகு பிரச்சனை, வறட்சித்தன்மை வந்து ஏற்படுத்தும். இதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் உடலில் குடலில் இருக்கிற பாக்டீரியாவெல்லாம் அழிச்சிட்டு நம்மளுக்கு பாதிக்க பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதுக்கு என்னென்ன உணவு எடுத்துக்கணும் அப்படின்னா பி செவனுக்கு முட்டையின் மஞ்சள் கரு, பால் மற்றும் சோயாவை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா பி அதாவது வந்து முடி வந்து உடையாமல் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அயோடின் குறைபாடு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்களில் வந்து வீக்கத்தை ஏற்படுத்தும். எந்த காரணமும் இல்லாமல் கண்களில் வீக்கம் ஏற்பட்டாலோ இல்லை நகத்தில் வந்து ஏதாவது வெடிப்பு ஏற்பட்டுச்சுனோ திடீர்ல வந்து உடல் எடை அதிகரித்தாலோ வந்து அவங்களுக்கு வந்து அயோடின் குறைபாடு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால வறண்ட சருமத்திற்கும் சரி அயோடின் குறைபாடு அதிக முக்கிய காரணமாக இருக்குது. இதனால வந்து வேர்க்கடலை, தயிர், கடல் மீன் மற்றும் உப்பு வந்து அதிகமாக எடுத்துக்கணும்.
நிறைய பேர்த்துக்கு வந்து முடி உதிர்வு ஏற்படும். அதுக்கு என்ன காரணம் பார்த்தோம்னா விட்டமின் டி குறைபாடாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணால் சூரிய ஒளி, முட்டையின் மஞ்சள் கரு, சீஸு மற்றும் பால் வந்து இவ இவன் இதையெல்லாம் வந்து நிறைய எடுத்து எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பற்களில் வந்து இரத்த கசிவு ஏற்படும். இரத்த கசிவு எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு விட்டமின் சி குறைபாடு கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க வந்து என்ன பண்ணணும், சிட்ரஸ் பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கணும், கீரைகள் வந்து அதிகமாக சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு வந்து இரத்த கசிவு ஏற்படுறதை வந்து நின்றோம். நிறைய தகவலை பற்றி நாம் பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.